Hi hello my dears, welcome back to my channel. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். விவசாயம் மிக வேகமாகவே குறைந்து கொண்டு வரும் நிலையில தான் சொட்டு நீர் பாசனம் அப்படின்றது இன்றைக்கி இருக்க காலத்தில் விவசாயத்துக்கு முக்கியமான ஒன்றா வந்து கருதப்படுதுங்க. தாவரத்தோட இலைகளில் நீர் பாசனம் செஞ்சதுக்கப்புறம் நீர் வந்து நிறையா நேரம் வந்து இலைகளில் இருக்கிறதுனால இலைகளில் நிறமாற்றம் இல்லைன்னா புள்ளி இந்த மாதிரி வந்து ஏற்படும். ஆனால் நீங்கள் சொட்டு நீர் பாசனம் போட்டிருந்தீங்கன்னா செடிகளோட இலைகள் வந்து எப்பயுமே வறண்டு தாங்க இருக்கும். செடிகளுக்கு இடையில இருக்கிற அந்த பகுதிகளில் தண்ணி வராததுனால களைகள் வளரும் வாய்ப்பும் குறைவாக தான் இருக்குது. சொட்டு நீர் பாசனம் அப்படின்றது நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை நேரடியாக வேர்களுக்கு கொடுக்கறதுனால தாவரத்தோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த முடியுங்க. முறையற்ற நீர் வழங்குதல் காரணமாக உரங்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் ஒவ்வொன்றும் தாவரத்தோட வேர்களில் கரெக்டாக வந்து அடைய முடியாது. ஆனால் நீங்கள் சொட்டு நீர் பாசனம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது திறன்பட எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தாங்க போகும். மண்ணரிப்பு மற்றும் களை வளர்ச்சி வந்து குறைவாக தான் இருக்கும். நீரோட அந்த விநியோகத்தன்மை வந்து கட்டுப்படுத்த முடியும். தேவைக்கு ஏற்ப ஒவ்வொரு வேருக்கும் வந்து தண்ணி வந்து கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் சொட்டு நீர் பாசனம் போட நிறையா செலவாகும் அப்படின்னு கவலைப்பட வேணாம். குறைந்த செலவுலேயே நீங்கள் போட்டுக்கலாம். சொட்டு நீர் பாசனத்தை பற்றி சந்தேகம் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய்.